பாரத மக்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். ஸ்ரீ ராமபிரான் அவதரித்த தினமாம் ஸ்ரீ ராமநவமி நன்னாளில் திருநெல்வேலி கிருஷ்ணாபுரத்தில் வாழும் நம் பாரதத்தின் மீது மிகுந்த பற்று கொண்ட டாக்டர் வித்யாசாகர் அவர்கள் தனது வீட்டையே சமய சமுதாய நல் விழிப்புணர்வு மையமாக தனது இல்லம் அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கு இணங்க சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்க தென் தமிழக இணை அமைப்பாளர் திரு கோ கண்ணன் அவர்கள், திரு சோமு அவர்கள், திரு பட்டன் அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்ற ராமநாம பஜனை மற்றும் சத்சங்கம் நடைபெற்றது. மேலும் இங்கு சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு கண்காட்சியும் திறக்கப்பட்டது. இந்த நல் விடயங்கள் இதோ உங்கள் பார்வைக்கு வைக்கின்றேன்.
ராமநாமம் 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 ஸ்ரீராமநாமம். நாளும் சொல்வோம் ராமநாமம், நாமும் சொல்வோம் ஸ்ரீராமநாமம். நாடே போற்றும் ராமநாமம், நலம் தரும் செல்வம் ஸ்ரீராமநாமம். ராமநாமம் ராமநாமம்.
ராமநாமம் ராமநாமம். அச்சுதன்படி.
அச்சுதம் கேசவம் கிருஷ்ண கோவிந்தம். அச்சுதம் கேசவம் கிருஷ்ண கோவிந்தம். ஹரி கோவிந்த கோவிந்த ராதே வல்லபம். ஹரி கோவிந்த கோவிந்த ராதே வல்லபம். ஆட போடா கண்ணையா விளையாட வாடா. ஆட போடா கண்ணையா விளையாட வாடா. நீ புல்லாங்குழல் எடுத்து ஊதவாடா. நீ புல்லாங்குழல் எடுத்து ஊதவாடா. ஆயர்பாடி மாட்டை எல்லாம் ஓட்டியே வாடா.
கரும்பு வாங்கலையோ ராமநாம கரும்பு வாங்கலையோ. கரும்பு வாங்கலையோ ராமநாம கரும்பு வாங்கலையோ. கரும்பு வாங்கலாமே ராமநாம கரும்பு வாங்கலாமே. கரும்பு வாங்கலையோ ராமநாம கரும்பு வாங்கலையோ. கரும்பு வாங்கலாமே ராமநாம கரும்பு வாங்கலாமே. அயோத்தியில் முளைத்த கரும்பு,
அயோத்தியில் முளைத்த கரும்பு,
அயோத்தியில் முளைத்த கரும்பு,
அயோத்தியில் முளைத்த கரும்பு,
தசரதற்கு வாய்த்த கரும்பு,
தசரதற்கு வாய்த்த கரும்பு,
அயோத்தியில் முளைத்த கரும்பு,
அயோத்தியில் முளைத்த கரும்பு,
தசரதற்கு வாய்த்த கரும்பு,
தசரதற்கு வாய்த்த கரும்பு,
கோசலை குமாரன் கரும்பு,
கோசலை குமார கரும்பு,
கோசலை குமாரன் கரும்பு,
கோசலை குமார கரும்பு.
கரும்பு வாங்கலையோ ராமநாம கரும்பு வாங்கலையோ.
கரும்பு வாங்கலையோ ராமநாம கரும்பு வாங்கலையோ.
ஒரு கிராமத்துல ஒரு பாரம்பரியமான வீடு அப்படின்னு சொன்னா முத்தம் இருக்கும் இல்லையா? வீட்டுக்குள்ளே முத்தம் இருக்கும். சின்ன அந்த மாதிரி மழை பெஞ்சதுன்னா நேராக வீட்டுக்குள்ள வந்து விழும். இப்போ நல்ல மழை பெஞ்சுது. அப்போ வயசான அந்த பாட்டி சொல்றாங்க பேரண்ட்டை, அரே அச்சுதா, அவன் பேரு அச்சுதா அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டி என்ன சொல்றாங்க, அச்சுதா இந்த மழை பெய்யுது. அந்த காலத்துல மழை பெஞ்சா பாத்திரம் கொண்டு வைப்பாங்கல்ல, தண்ணி பிடிச்சி, அதான் நல்ல தண்ணி, அதை நம்ம வச்சு குடிக்கலாம், எல்லாம் பண்ணலாம், அந்த மாதிரி பண்ணுவாங்க கிராமத்துல. இப்போ சில கிராமங்கள்ல இருக்கு. அந்த மாதிரி அந்த பாத்திரத்தை எடுத்து அந்த அண்டார்களா கொண்டு போய் வர்றா, மழை பெய்யுதுடா பாத்திரம் நிறையட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு குடுகுடுன்னு பாட்டி ஓடின உடனே சொன்ன உடனே அச்சுதன் என்ன செஞ்சான், பாத்திரத்தெல்லாம் கொண்டு போய் வச்சான். மழை நல்லா பெஞ்சு வெறிச்சுது, நல்ல மழை பெஞ்சுது, கடுமையான மழை, இடி மின்னலும் சரியான மழை. அரை மணி நேரம் கழிச்சு அந்த பாட்டி போய் அந்த பாத்திரத்துல எவ்வளவு தண்ணி இருக்குன்னு போய் பார்த்தா அந்த பாட்டிக்கு பெரிய அதிர்ச்சி. என்னாச்சு, ஒரு சொட்டு தண்ணி அந்த பாத்திரத்துல இல்ல. மழை பெஞ்சுதா? பெஞ்சுது. அச்சுதான் பாத்திரத்தை வச்சானா? வச்சான், எல்லாம் நடந்தது. ஆனா பாத்திரத்துல ஒரு சொட்டு தண்ணி இல்ல. என்ன ஆச்சுன்னு சொன்னா, பாத்திரத்தை நிமித்து வைக்கிறதுக்கு பதிலா அச்சுதன் என்ன பண்ணிட்டான், கவுத்து வச்சுட்டான். அதனால என்னாச்சு, ஒரு சொட்டு தண்ணி. அந்த மாதிரி ராமநவமிக்கு இன்னைக்கு சாட்சாத் நமக்கு எல்லாம் அந்த வாய்ப்பு கிடைச்சது இல்லையா? ராமநாமத்தை சொல்ல, இறைவனுடைய இந்த நாமத்தை சொல்றதுக்கு அருமையான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இந்த வாய்ப்பை தவற விடலாமா? இல்ல. இதற்காக தான் இந்த வருஷம் முழுக்க காத்துட்டு இருந்தோம். எப்படா ராமநவமி வரும், ராமனுடைய அந்த திருநாமத்தை நாம சொல்லுவோம், விசாலமாகுவோம். என்ன ஒரு வாய்ப்பு பாருங்க. கிருஷ்ணாபுரத்துல இந்த பகுதியில யாருக்காவது இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கா? இல்ல, நமக்கு கிடைச்சிருக்கல. என்ன? பதம் கிடைக்குமா, பரம பதம் கிடைக்குமா,
பதம் கிடைக்குமா பரம பதம் கிடைக்குமா?
பதம் கிடைக்குமா, பரம பதம் கிடைக்குமா,
பதம் கிடைக்குமா பரம பதம் கிடைக்குமா?
பரந்தாமன் திருவடியில் இடம் கிடைக்குமா,
பரந்தாமன் திருவடியில் இடம் கிடைக்குமா?
எனக்கு பரந்தாமன் திருவடியில் இடம் கிடைக்குமா,
பரந்தாமன் திருவடியில் இடம் கிடைக்குமா?
நமக்கு பரந்தாமன் திருவடியில் இடம் கிடைக்குமா,
நமக்கு பரந்தாமன் திருவடியில் இடம் கிடைக்குமா?
பதம் கிடைக்குமா, பரம பதம் கிடைக்குமா,
பதம் கிடைக்குமா பரம பதம் கிடைக்குமா?
பரந்தாமன் திருவடியில் இடம் கிடைக்குமா,
பரந்தாமன் திருவடியில் இடம் கிடைக்குமா?
புண்ணியங்கள் செய்தேன் இல்லை,
புண்ணியங்கள் செய்ததில்லை,
புண்ணியங்கள் செய்தே இல்லை,
புண்ணியங்கள் செய்ததில்லை,
புவி போற்ற வாழ்ந்தே இல்லை,
புவி போற்ற வாழ்ந்ததில்லை,
புவி போற்ற வாழ்ந்தே இல்லை,
புவி போற்ற வாழ்ந்ததில்லை.
பரந்தாமா உன்மடியில் இடம் கிடைக்குமா?
பரந்தாமா உன்மடியில் இடம் கிடைக்குமா?
பரந்தாமா உன்மடியில் இடம் கிடைக்குமா?
கோவிந்தா கோவிந்தா.
தாண்டி விடலாம் கடல் தாண்டி விடலாம்,
தாண்டி விடலாம் கடல் தாண்டி விடலாம்,
தாண்டி விடலாம் கடல் தாண்டி விடலாம்,
தாண்டி விடலாம் கடல் தாண்டி விடலாம்.
சாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம்,
சாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம்,
அந்த சாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம்,
அந்த சாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம்.
சாரமற்ற சம்சார கடலை தாண்ட வேண்டியே,
சாரமற்ற சம்சார கடலை தாண்ட வேண்டியே,
சாரமற்ற சம்சார கடலை தாண்ட வேண்டியே,
சாரமற்ற சம்சார கடலை தாண்ட வேண்டியே.
ஆசை என்னும் பாரல் கப்பலில் ஏறக்கூடாது,
ஆசை என்னும் பார கப்பல் ஏறக்கூடாது,
பேராசை என்னும் கப்பலிலே ஏறக்கூடாது.
பேராசை என்னும் கப்பலிலே ஏறக்கூடாது.
தாண்டி விடலாம் கடல் தாண்டி விடலாம்,
தாண்டி விடலாம் கடல் தாண்டி விடலாம்,
சாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம்.
சாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம்.
குல சுந்தரனே ஸ்ரீமன்னாராயணனே ராம் ராம் ராம். ஸ்ரீராமச்சந்திரனே ஸ்ரீகுல சுந்தரனே ஸ்ரீமன்னாராயணனே ராம் ராம் ராம். ஸ்ரீமன்னாராயணனே ராம் ராம் ராம். தேடினேன் புகழ் பாடினேன்,
தேடினே புகழ் பாடினே,
தேடினேன் புகழ் பாடினேன்.
தேடினே புகழ் பாடினே.
ஸ்ரீராமச்சந்திரனே ஸ்ரீகுல சுந்தரனே ஸ்ரீமன்னாராயணனே ராம் ராம் ராம்.
ஸ்ரீராமச்சந்திரனே ஸ்ரீரங்கசுந்தரனே ஸ்ரீமன்னாராயணனே ராம் ராம் ராம்.
அயோத்தி என்றொரு ராஜ்யமாம், அதனை தசரதர் ஆண்டனராம். அவருக்கு மூன்று மனைவியரா. கைகேயி கௌசலை சுமித்திரையா. வடிவுள்ள புத்திரர் நால்வர் நால்வர். நயன குமணன் சத்ருகணன். இவர்களில் ராமன் மூத்தவனா. எல்லா வித்தையும் கற்றவனா. இசை பெறுகின்ற வில் வித்தையிலே இளையவரில் ராமன் வலியவனா. அரண்மனை பின்புற சோலையிலே அம்பெய்து விளையாடையிலே அங்கொரு கிழவியும் வருவாளா. அவள் பெயர் கூனி மந்தரையா.
ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ராம். ஸ்ரீராம் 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 ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ராம்.
ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம ராம Rama Hare Hare. Jai Shri Ramachandramurthy கி, ராஜகோபால சுவாமி கி, வேத நாராயண மூர்த்தி கி, ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு, வெங்கடாஜலபதி பெருமாளுக்கு, வைத்தமாநிதி பெருமாளுக்கு, திருவேங்கடமுடையானுக்கு, திருமலை நம்பிக்கு, வானமாமலை பெருமாளுக்கு, கண்ணபிரான் சுவாமிக்கு, ஆதிநாத பெருமாளுக்கு, ஆழ்வார்களுக்கு, ராமானுஜருக்கு, ஜெய் ஸ்ரீ ஆஞ்சநேய பகவானுக்கு.